எலிமண்டா எப்படி இருக்க?
என்ன எலிமண்ட என்ன எலிமண்ட டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ட்ரபிள் கொடுக்குற நீ. ஏன்டா இந்த பட்டிக்காட்டுக்கு வந்தானே இப்ப ஃபீல் பண்றேன்? கொஞ்சம் கூட மரியாதை தெரியாம நடக்கிற நீ.
எனக்காமா மரியாதை கொடுக்க தெரியல?
அப்போ எனக்கு மரியாதை தெரியல சொல்லு. அப்ப எனக்கு மரியாதை தெரியல. காட்டுல இருக்க நீ எல்லாம் எதுக்கு வீட்டுல வந்து உட்கார்ந்திருக்க? வீட்டுல வந்து உட்கார்ந்திருக்கணும்னா ஒரு டீசென்ட் வேணும். உனக்கு எஜுகேஷன் இல்ல, நாகரிகம் இல்ல, பர்சனாலிட்டி இல்ல, ஒண்ணும் இல்ல. கண்ட இடத்துல காக்கா போயிட்டு அங்கேயே படுத்துக்கிற. அசிங்கமா தெரியல உனக்கு? என்னதான் வீட்டு கோழியா இருந்தாலும் நாங்களாம் சென்னைக்கு போய் படிச்சுட்டு வந்துட்டா எங்க கூட எல்லாம் பேசக்கூடாது, ஒதுங்கி நடக்கணும். சொன்னா தெரிய மாட்டுது. என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வெளியூர்ல இருந்து வராங்க என்ன பாக்க. மிஸ்ஸஸ் கனகா, மேனகா எல்லாம் பெரிய பெரிய இடத்து பிள்ளைங்க எல்லாரும் வந்து உட்கார்ந்திருக்காங்க. நீ மரத்துக்கு பின்னாடி நின்னு எட்டி பாக்குற. அசிங்கமா தெரியல உனக்கு?
ஏமா நான் நின்னு எட்டி பார்க்க கூடாதா?
நீ ஏன் பாக்குற? நீ ஏன் பாக்குற?
என்னம்மா சத்தம்?
ஒண்ணும் இல்ல சித்தப்பா.
சரிம்மா, முன்ன மாதிரி கோழிக்கிட்டலாம் சண்டை போடாத. அவங்க கொடுக்குற முட்டை கறியை வச்சுதான் அவன் மூணு வருஷம் படிப்பை முடிச்சாகணும்.
இப்ப பேசுடி ஒத்த கால கொக்கு.